ஹலோ கைஸ், ஒரு முக்கியமான ஒரு விஷயம் வந்து பேசுறதுக்கு வந்திருக்கேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜோசப்க்கு வந்து ஒரு 2 வீக்ஸாக வந்து இப்போது உடம்பு சரியில்லாமல் இருக்கான். அது ஃபஸ்ட்டு ஃபீவர் வந்தது. சரி ஓகே நார்மல் ஃபீவர் தான் அப்படின்ட்டு நாங்கள் மெடிக்கலில் வந்து டேப்லெட்லாம் வாங்கி போட்டுட்டோம். போட்டக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரியாச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா திருப்பி மறுநாள் சாயந்தரமானாலே அவனுக்கு ஃபீவர் வந்தது. உடம்புலாம் பயங்கரமாக வலிக்க ஆரம்பிச்சிச்சு. சரி ஓகே மெடிக்கல்லையும் டேப்லெட் வாங்கி போட்டோம், சரியாகலையே, நம்ம கண்டிப்பாக டாக்டர் தான் போய் பார்க்கணும் அப்படின்ட்டு எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க ஒரு ஹாஸ்பிட்டல் போய் பார்த்தோம். அவங்க வந்து பிளட் டெஸ்ட்லாம் எடுத்துட்டக்கப்புறம் அவங்க என்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து டெங்கு ஃபீவர் மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு நாங்கள் வந்து அதுக்கு ஏற்ற மாதிரி டேப்லெட்லாம் போட்டோம். அப்போ கூட வந்து அது ரொம்ப அவன் எப்படி சொல்கிறது, அவனால் ஏஞ்சி உட்கார கூட ஸ்ட்ரென்த் இல்லாமல் போச்சு. எது சாப்பிட்டாலும் வாமிட் பண்ணிகிட்டே இருந்தான். நான் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கிட்டையும் ப்ரே பண்ண, இப்போ நம்ம சொல்லுவோம்ல உடம்பு சரியில்லனா ப்ரே, அந்த என்ன சொன்ன பார்த்தீங்கன்னா டெங்கு ஃபீவர் மாதிரி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து எல்லாம் ப்ரே பண்ணிக்கோங்க அந்த மாதிரி தெரிஞ்சவங்க கிட்ட அப்புறம் அப்படிலாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டோம். அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து எப்படி சொல்கிறது, இன்னும் சரியே ஆகலை அவங்க கொடுத்த அந்த இதில் கூட மெடிசனில் கூட. சரி ஓகே அப்படின்ட்டு ஒரு நல்ல டாக்டராக பார்த்து நாங்கள் போகும்போது தான் அவர் என்ன சொன்னார் பார்த்தீங்கன்னா, மேபி இது வந்து ஒரு ஜாண்டிஸாக இருக்கலாம் அப்படின்னு சொன்னார். ஆக்சுவலி எங்களுக்கு அதுக்கு அந்த டாக்டர்கிட்ட போகிறதுக்கு முன்னாடியே எங்களுக்கு ஜோசஃபே சொல்லிட்டான், எனக்கு இதுதான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த அந்த சிம்டம்ஸ் எல்லாமே இருந்துச்சு. கண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபுல்லாக எல்லோ கலரில் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன சாப்பிட்டாலும் தண்ணி குடித்தாலே அவன் வாமிட் எடுக்க ஆரம்பிச்சிட்டான். அந்த மாதிரி இந்த டைமில் டாக்டரே வந்து சொல்லிட்டாரு, நீங்கள் பாருங்கள், அதுக்கப்புறம் டெஸ்ட் எடுத்து பாருங்கள், ஜாண்டிஸ் டெஸ்ட்டு பிளட் இதெல்லாம் எடுத்து பாருங்கள் அப்படின்னு சொன்னார். அப்புறம் அவர் ஒரு டேப்லெட் கொடுத்தாரு. இது வந்து சரியாகலைன்னா, நீங்கள் இது போட்டும் சரியாகலைன்னா நீங்கள் வாங்க திருப்பி அப்படின்னு சொன்னாங்க. அவர் கொடுத்த டேப்லெட் போட்டக்கப்புறம் ஃபீவரு, அப்புறம் பாடி பெயின், அப்புறம் வந்து இந்த வாமிட் பண்ணுறது அதெல்லாம் ஸ்டாப் ஆயிடுச்சு. ஆனால் வந்து ஜாண்டிஸ் நாங்கள் எடுத்து பார்க்கும்போது 7.80 அந்த 7.80 அந்த மாதிரி ஏதோ சம்திங் இருந்துச்சு. நான் வேணால் இங்கே ஆட் பண்ணுறேன். அந்த மாதிரி இருந்தது. சரி ஓகே அப்படின்ட்டு நாங்கள் என்ன பண்ணோம் பார்த்தீங்கன்னா, அந்த டாக்டரே என்ன சொல்லியிருந்தாருன்னா, இங்கிலீஷ் மருந்தெல்லாம் சரியாகாது இந்த ஜாண்டிஸ்க்கு, மஞ்சக்காமாலைக்கு. அதனால நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, பாட்டி அந்த காலத்தில் இந்த பாட்டி வைத்தியம், கை வைத்தியம் அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த நாட்டு மருந்து அந்த மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், அதுதான் வந்து நல்லா டக்குன்னு க்யூர் ஆகும். அது நாங்கள் வந்து நிறைய இடத்துல விசாரித்தோம். எங்களுக்கு முக்கால்வாசி வந்து ஹெல்ப் பண்ணதே வந்து க்ளோரியாக்காவும் சாம் அண்ணாவும் தான். அவங்க தான் வந்து ஜோசப் நல்லா பார்த்துக்கிட்டாங்க. அவங்க கொடுக்குற அந்த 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 கீரா நெல்லி அவங்க தான் போய் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு நாள் எங்கள் அம்மாவும் வாங்கிட்டு வந்து கீரா நெல்லி கொடுத்தாங்க. அதான் அக்கா தான் முக்கால்வாசி வந்து எல்லாமே கரெக்ட் டைமுக்கு காலைல எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருவாங்க. அப்புறம் ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு வந்து கொடுத்துருவாங்க.
அதுக்கப்புறம் தயிர் எல்லாமே வந்து அவங்களே பார்த்துக்கிட்டாங்க அவங்க தம்பியை. அது வந்து எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருந்துச்சு. அவங்க என்ன சொன்னாங்க பார்த்தீங்கன்னா, நீ ரெஸ்ட் எடு, நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்ட்டு அவங்க சொல்லிட்டாங்க. ஸோ அவங்க வந்து ஆக்சுவலி நான் ரொம்ப பயப்படுறேன், நான் வந்து பயப்படலை, சரியாயிடும், இது ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அது க்யூர் ஆகிடும் அப்படின்ட்டு நான் ஒரு இதுவாக இருந்தேன். ஒரு பக்கம் அவங்களும் வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. அவங்க இந்த அளவுக்கு பார்த்ததால தான் வந்து ஜோசப்க்கு வந்து இப்போ ஓரளவுக்கு வந்து போயிடுச்சுன்னு சொல்ல முடியாது, இப்போ கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்கான். அந்த கீராநெல்லி அதெல்லாம் வந்து மோரில் அடித்து ஃபுல்லாக வந்து மோர் சாதம் தயிர் சாதம் இது மட்டும் தான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து உப்பு சுத்தமாக சேர்க்கக்கூடாது, சர்க்கரையும் சேர்க்கக்கூடாது சொல்லிட்டாங்க. அதே மாதிரி தான் இப்போ 1 வீக்காக சாப்பிட்டுட்டு இருக்கான். முன்னாடி வந்து நான் சொன்னேன் பார்த்தீங்களா 7 பாயிண்ட் ஏதோ சம்திங் இருந்துச்சுன்ட்டு. அது வந்து இப்போது வந்து நாங்கள் நேற்று போய் பார்த்தோம். சரி ஓகே இப்போது 1 வீக் ஆயிடுச்சு, இப்போது குறைஞ்சிருக்கா இல்லையான்னு போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு. நிறைய பேர் வந்து கேட்டதுக்கு வந்து அந்த ட்ரிப்ளிகேன் வந்து ஒரு ஜாண்டிஸ்க்குன்னு ஒரு ஸ்பெஷலாக ஒரு டாக்டர் இருக்கார் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே அவர் பார்க்கலாம் அப்படின்ட்டு நாங்கள் யோசிச்சுட்டு இருந்தோம். சரி ஓகே அதுக்கு முன்னாடி இப்போது 1 வீக் அப்புறம் வந்து டெஸ்ட் எடுத்ததுக்கப்புறம் இப்போ எப்படி இருக்குது, இதை அந்த மெடிசன்லாம் ஃபாலோ பண்ணக்கப்புறம் இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம் அப்படின்னு நேற்று நானும் ஜோசப்பும் போயிருந்தோம். அந்த கிளிப்லாம் நான் ஆட் பண்ணுறேன் சைடில். போயிருந்தோம். அப்போ நேற்று பிளட் டெஸ்ட் எடுத்து பார்க்கும்போது நான் ஆக்சுவலி அவனுக்கு பிளட்டு எடுக்கிறாங்க அந்த டைமில் நான் வந்து ப்ரே பண்ணிகிட்டே இருக்கேன், வாயில் அப்படியே இது ப்ரே பண்ணிகிட்டே இருக்கேன். ஐயோ ஏசப்பா எனக்கு வந்து சாயந்தரம் இந்த ரிசல்ட் வரும்போது இது அட்லீஸ்ட் 7லேருந்து 6 குறைஞ்சிருந்தா கூட எனக்கு சந்தோஷமாக இருக்கும், எனக்கு ஒரு நம்பிக்கை வந்துடும், ஓகே குறையுது, அது அதிகமாக இருக்கக்கூடாது, அட்லீஸ்ட் ஒரு பாயிண்ட் ஆச்சும் கம்மியாக இருக்கணும் அப்படின்னு தான் நான் ப்ரே பண்ணேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜோசஃபே வந்து அன்றைக்கி சாயந்தரமே ரிசல்ட் கொடுத்துருவாங்க, 5 o'clock வந்து வாங்கிக்க சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு ஜோசஃபே இப்போ வாங்கிட்டு வந்தான். அப்போ என்ன வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா 3.40 அந்த மாதிரி கிட்ட வந்தது, ரொம்பவே குறைஞ்சிருந்தது. நான் இப்போ வந்து மெயினாக நான் வந்து இந்த வீடியோ ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் சொன்னீங்கன்னா சாரி இப்போ நான் சொன்னேன்னா இப்போது பார்த்துட்டு இருக்க நிறைய பேர் வந்து ப்ரேயர் பண்ணுவீங்க, முக்கியமாக அதுக்காக மட்டும்தான் நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் இப்போது பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு இப்போது உங்களுக்கு தெரியும், ஏன்னா நான் சில பேருக்கு தெரியும்ல ஜாண்டிஸ் வந்தால் எப்படி பண்ணணும் அப்படின்னு. சரி கமெண்ட்ஸில் வந்து சொல்வீங்க, அதே மாதிரி ப்ரேயரும் பண்ணுவீங்க. அந்த ஒரு இந்த ரெண்டு ஒரு ரீசனுக்காக மட்டும்தான் நான் வந்து வீடியோ இப்போ நான் பேசுகிறேன், இல்லைனா இதை நான் ஷேர் பண்ணியிருக்க மாட்டேன். ஜோசப் வந்து எதுவுமே சொல்ல வேண்டாம் அப்படின்னு தான் சொல்லிட்டான். சரி ஓகே நம்ம சொல்லலாம், சொன்னால் வந்து நிறைய பேர் ப்ரே பண்ணுவாங்க. ஆக்சுவலி இந்த அளவுக்கு வந்திருக்கிறது காரணம் நிறைய பேர் சர்ச்சிலையும் சரி ஃபேமிலிலையும் சரி எல்லாருமே ப்ரேயர் பண்ண ஒரு காரணத்துக்காக அந்த காரணம் தான் வந்து ஜோசப் வந்து இந்த அளவுக்கு வந்து தாங்கியிருக்கு. ஸோ வந்து எல்லாரும் ப்ரேயர் பண்ணிக்கோங்க. நான் கண்டிப்பாக நான் வந்து இதுக்கப்புறம் வந்து சரிச்சா இல்லையான்னு வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். Okay, thank you.
வாங்க வாங்க, டக்குனாங்க டக்குனாங்க, இரு இரு இரு, டக்குனாங்க டக்குனாங்க.
உங்களை பத்தி தான் பேசுறது.
பாய் சொல்லு. இப்போ ஓகேவா இருக்கியா?
அம்மா எங்க பாரு.
ஓரளவுக்கு.
ஐயோ, எனக்கு வயிற்று வலி இருக்கு லிவரில்.
லிவர்லையா? லிவர்ல வயிற்று வலிக்குதா?
என்ன சொல்லிட்டு இருக்கேன் என்னை பற்றி?
நான் ஸ்டார்டிங்லேருந்து சொல்லின்னு இருக்கேன் என்னென்ன நடந்தது.
ஏ தங்கி, ஏய் குழந்தைய
இப்போ எவ்வளோ இருக்கு?
இப்போ 3.42.
காட்டவே இல்லை பாரு. ஏய் குழந்தைய காட்டவே இல்லை. நாங்க பிடிங்க. ஐயோ
இப்போ ஷேட்டா பண்ணுறாங்க. உங்களுக்கு வேணுமா? இவன் வேண்டாம் எனக்கு. இவனை எடுத்து போங்க. இவன் எனக்கு வேண்டாம்.
முடிஞ்சு.
மூஞ்சி இப்போ பார்த்துங்க, மூஞ்சி பிடிச்சிருக்கா?
மூஞ்சி பாரேன். ஏய் என்னடா கொட்டை விட்றேன், என்னடா பண்ணுறான்? ஏய் முழுங்கேத்துறான்டா. ஏன் மூஞ்சி உங்களுக்கு வேணுமா? அவனுக்கு காமிக்கிறான். சரி ஓகே, மறக்காம ஜோசப்காக ப்ரே பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து சரியாயிட்டா நான் வந்து வீடியோ போடுறேன், சீக்கிரமாக சொல்கிறேன். ஓகே, பாய் பாய் சொல்ல.
பாய்.
ஐயோ மாடு.